கனிந்த வாழ்வு.
இன்றைய நிகழ்ச்சியில் முதுமை இனிதாக இயன்முறை வல்லுநர் ஜி செல்வி அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் பார்த்தீங்கன்னா, முதியவர்களுக்கு ரொம்பவும் முக்கியமான ஒரு தலைப்பு ஃபால். ஃபால் ப்ரிவென்ஷன் தான் நம்மளுடைய டாபிக் இன்னைக்கு. கிட்டத்தட்ட வந்து மூன்றுல ஒரு பங்கு வைத்தியங்கள் வந்து அவங்களுக்கு நடக்கிறது வந்து எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, கீழே விழுறதுனாலையும், கீழே விழுறதுனால ஏற்படக்கூடிய ஃப்ராக்சர்ஸ், ஹெட் இன்ஜுரி அந்த மாதிரி அடிபடுறதுக்கான வைத்தியங்களும் தான். ஸோ மூணுல ஒரு பங்கு வந்து இந்த ஃபாலுன்னும் போது அதை நம்ம வந்து எப்படிலாம் வந்து ப்ரிவென்ட் பண்ணுறான்னு பார்க்கறது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் இல்லையா? நம்மளுடைய உடம்புல வந்து கண்ணு, காது, நம்மளுடைய மூட்டுகள் இதெல்லாம் தான் என்ன பண்ணுதுன்னா மூளைக்கு வந்து நம்மளுடைய பேலன்ஸுக்கான செய்தியை வந்து அனுப்பிக்கிட்டே இருக்கு. ஸோ நம்ம வந்து பேலன்ஸ் தவறும் போதெல்லாம் வந்து உடனே நம்மளுக்கு மூளைக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறது வந்து இதெல்லாம் தான். சில சில நோய்கள்னால இந்த மாதிரி பேலன்ஸ் தவறுறது பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அது வந்து ரொம்ப இயல்பு தான். பேலன்ஸ் போய் அதனால் வந்து அவங்க கீழே விழுந்து அடிபடுறதை வந்து எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ரெண்டு பிரிவாக இது வந்து பிரிக்கலாம். ஒன்று வந்து எக்ஸென்ட்ரிக் காரணங்கள், இன்னொன்று வந்து இன்ட்ரென்சிக் காரணங்கள். இன்ட்ரென்சிக் பார்த்தீங்க அப்படிங்கன்னா ஒரு முதியவருக்கு அவருக்குள்ளேயே இருக்கிற பிரச்சனைகள் என்ன? இப்போது கண்ணு வந்து சரியாக தெரியாமல் புரை கண்ணில் இரு கண்ணில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை அவருக்கு கண்ணாடி வந்து சரியான ஒரு கண்ணாடி இல்லை, கண்ணு பவர் மாறிடுச்சு அப்படின்னா கண்ணு பிரச்சனை சரியாக தெரியாததுனால அவர் தடுக்கி விழலாம். இல்லைன்னா சிலது பேருக்கு வந்து காது சரியாக கேட்காததுனால சில சில இன்ஃபர்மேஷன் காதில் விழாமல் தடுக்கி விழலாம். சில பேருக்கு வந்து மூட்டுகளில் வந்து வலி இருக்கும், அதனால நடக்கும்போது அந்த வலினால தடுக்கி விழலாம். சில பேர் வந்து தூக்கத்துக்காக வந்து மாத்திரை எடுப்பாங்க. ஸோ அந்த முன்னாடி நாள் எடுத்த தூக்க மாத்திரையோட எஃபெக்ட் வந்து அடுத்த நாள் டேலையும் பகல்லையும் வரதுனால அந்த ட்ரௌசினஸ்னாலையும் மயக்கம் போட்டு விழலாம். சில சில மாத்திரைகளுடைய சைடு எஃபெக்ட்ஸ் வந்து சில இம்பேலன்ஸை கொடுக்கும், இதனாலெல்லாம் விழலாம். இதெல்லாம் வந்து ஒருத்தருடைய இன்ட்ரென்சிக் காரணங்கள். இதெல்லாத்தையும் எப்படி தவிர்க்கலாம்னா அந்தந்த துறை வல்லுநரை நீங்கள் பார்த்து அதுக்கான கரெக்டான கரெக்ஷன்ஸையும் கரெக்டான ட்ரீட்மெண்ட் முறைகளையும் நீங்கள் எடுக்கும்போது இந்த இன்ட்ரென்சிக் காரணங்களை நம்மளால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ எக்ஸ்ட்ரின்சிக் காரணங்கள் சொன்னேன் இல்லையா? எக்ஸ்ட்ரின்சிக் காரணங்கள்லாம் என்ன? முதியவருக்கு முதியவரோட சூழல்ல அவருக்கு வெளிப்பக்கமாக இருக்கிற காரணங்கள் தான் எக்ஸென்ட்ரிக்ஸ். அதில் முக்கியமாக சொல்கிறது வந்து அவரோட தரை. முதியவர்கள் இருக்கிற தரைப்பகுதி பார்த்தீங்கன்னா வழுக்கிறதா இருக்கக்கூடாது, கொஞ்சம் ரெசிஸ்டன்ஸ் இருக்கணும். தரையில் வந்து தண்ணியோ இல்லாட்டி வேறு சில சாமான்களோ இறைஞ்சி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா தடுக்கி விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி முதியவர்கள் இருக்கிற தரை வந்து சமமான ஒரு தரையாக இருக்கணும், மேடும் பள்ளமுமா இருக்கக்கூடாது. திடீர்னு ஒரு வீட்டில் தான் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு இருக்கும், அப்புறம் ரெண்டு படிக்கட்டு ஏறி தான் அவங்க ஹால் போகிற மாதிரி இருக்கும், அப்புறம் ரெண்டு படிக்கட்டு இறங்கி அவங்க வந்து கிச்சனுக்கு வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அன்ஈவன் சர்ஃபஸ், மேடு பள்ளமாக இருக்கிற மாதிரி இருந்தால் தடுக்கி விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முதியவர்கள் இருக்கிற இடம் வந்து ஒரே சமமான ஒரு இடமா இருக்கிறது ரொம்ப முக்கியம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அவங்க படுத்துட்டு இருக்கும்போது அவங்க படுக்கிற பெட்டுக்கு பக்கத்திலே வந்து அவங்களுடைய சுவிட்ச் இருக்கணும், லைட் இருக்கணும், லைட் போட்டுக்கிறது இருக்கணும். ஏன்னா அவங்க எழுந்து போய் அந்த சுவிட்ச் போடுற அந்த ஒரு நாலஞ்சு ஸ்டெப்ஸில் கூட அவங்க வந்து தடுக்கி விழலாம். இப்போ வந்து நம்ம நைட் தூங்கி எழுந்துக்கும் போது காலைல புடவையோ வேஷ்டியோ கொஞ்சம் லூஸாக இருக்கலாம், அதனால் தடுக்கி விழலாம். அதனால் அவங்க எழுந்து உட்காந்து முதல்ல ரூமில் இருக்கிற அந்த விளக்கை போட்டுட்டு அந்த விளக்கு வெளிச்சத்தில் தான் அவங்க வந்து நகர ஆரம்பிக்கணும். விளக்கு வெளிச்சத்தில் கரெக்டாக வந்து செருப்புகளை இடது கால் செருப்பை இடது காலையும் வலது கால் செருப்பை வலது கால். ஏன்னா நான் இதே இவ்வளோ கிளியராக சொல்கிறேன்னா நிறைய பேர் செருப்பை மாற்றி போட்டு தடுக்கி விழுந்தவங்க எல்லாமும் இருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் நடந்து பெரியவர்கள் வந்து நடந்து போகும்போது, இப்போ ஒருத்தவங்க வந்தாங்க அன்னைக்கு, எப்படி கீழே விழுந்தீங்கன்னு கேட்டால் கிச்சன்லேருந்து ரெண்டு தட்டு அப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில் ரெண்டு கையிலையும் சாமானை கொண்டு வந்து டைனிங் டேபிள் வைக்க போகும்போது ஏதோ ஒரு பேலன்ஸ் தவறி இருக்குது. அவங்க ரெண்டு கையிலையும் சாமான் இருந்ததுனால அவங்களால எங்கேயும் போய் பிடிக்க முடியல, அதனால கீழே விழுந்து அவங்களுக்கு ஃப்ராக்சர் ஆயிருக்கு. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா, முதியவர்கள் நடக்கும்போது ஒரு கையை எப்பவுமே வந்து அவங்க ஃப்ரீயாக வச்சுக்கணும். ஒரு கையில் மட்டும்தான் அவங்க சாமானை கொண்டு போகணும். அப்போ தான் ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு தேவைன்னா கூட நம்மளால டக்குன்னு வந்து பக்கத்தில் ஏதாவது ஒரு இடத்த பிடிக்க முடியும். அதனால ரெண்டு கையிலையும் நமக்கு சாமான்களை கொண்டு போகக்கூடாது. அடுத்தது, நீங்கள் நடக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு ஏதாவது நீங்கள் வாக்கிங் ஸ்டிக் வேணும் இல்லை வாக்கர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நம்ம வீட்டுக்குள்ளே நம்மளோட சேஃப்டி தான் முதல்ல முக்கியம். அதை வந்து தாராளமாக வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இன்னொன்று ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, என்ன ஒரு அவசரமாக இருந்தாலும் யார் கூப்பிட்டாலும் முதியவர்கள் எழுந்த உடனே நடந்து ஓடக்கூடாது. எழுந்து பெட்டில் ஒரு முப்பது செகண்ட் உட்காந்து உட்காரணும். அதுக்கப்புறம் திருப்பி நிற்கணும் ஒரு பதினஞ்சு செகண்டாவது. அதுக்கப்புறம் தான் நடக்க ஆரம்பிக்கணும். இதை வந்து அவங்க எப்பவுமே பகல்லையும் சரி இரவுலையும் சரி இதை பழக்கத்தில் கொண்டு வந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு இந்த பேலன்ஸ் பிரச்சனைகளை வந்து அவங்களால தவிர்க்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ சில பேர் நடந்து போயிட்டு பாத்ரூம்குள்ளே போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, பாத்ரூம் வந்து கதவை தாப்பா போட்டுக்கிறது. முதியவர்கள்ட்ட எப்பவுமே சொல்லிடணும், உள்ளே போனீங்கன்னா பாத்ரூம் கதவை தாப்பா போட வேண்டாம். சில சில இடத்துல படிகளை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு படி முடிவுலையும் கருப்பு கலர்லையோ ரெட் கலர்லையோ வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து நடக்கும்போது அந்த கிளியராக ஒரு ஒரு படி முடிகிற இடமும் தெரியும். வீட்டில் எல்லா இடத்துலையும் அவங்க நடக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரெயிலிங்ஸ் இருக்கணும். மேலை நாடுகளில் வந்து இது ரொம்பவும் வழக்கு முறையில் இருக்குது. ஒரு பெரியவர் இருக்கார், முதியவர் இருக்காருன்னா அவரோட வீட்டில் வந்து அவர் எப்படிலாம் வந்து சேஃபாக மூவ் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி ரெயிலிங்ஸ் போட்டு கைப்பிடியோடு தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பாத்ரூம் போகிறாங்க அப்படின்னா நிறைய பேர் விழறது வந்து பாத்ரூமில் தான். பாத்ரூமில் வந்து அவங்க கிளாசட்டோட கலரும் தரையோட கலரும் வேற வேற இருக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ வெள்ளை கலரில் கிளாசெட் இருக்குது, உட்காந்து போகிற அந்த பாத்ரூம் போகிற கிளாசெட் இருக்கு இல்லையா, அது தரையும் வெள்ளை கலராக இருக்குன்னா நைட்டில் போகும்போது அந்த கன்ஃபியூஷனில் ஓரமாக உட்காந்துருவாங்க. அதனால கூட தவறி விழுந்து கீழே விழறதுக்கு வந்து அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணிட்டு வர வர முதியவர்கள் வந்து கீழே விழறதை வந்து நம்ம நிறைய தடுக்க முடியும்.
சரி, இதுக்கு வந்து பயிற்சிகள் மூலியமா எப்படி வந்து ஒருத்தருடைய பேலன்ஸை வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இங்கே பார்க்கலாம். இந்த பயிற்சிகள் செய்யும்போது முக்கியமாக கூட ஒருத்தரோட துணையோட தான் நீங்கள் இந்த பயிற்சிகள் எல்லாம் பண்ணணும். ஏன்னா பேலன்ஸ் தவறுறதுனால கீழே விழலாம், கீழே விழுறதுனால உங்களுக்கு ஃப்ராக்சர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் தனியாக இந்த பயிற்சிகளை நீங்கள் ட்ரை பண்ணவே வேண்டாம். கூட ஒருத்தர் துணையை வச்சுக்கிட்டு மட்டும்தான் இந்த பயிற்சிகள் எல்லாம் பண்ணணும். அதில் முதல் பயிற்சி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜன்னல் கம்பியை பிடிச்சிக்கிட்டு ஒத்த காலில் மட்டும் நிற்கணும். உங்களால் எவ்வளோ செகண்ட் நிற்க முடியுதுன்னு பாருங்கள். ஒரு பதினஞ்சு செகண்ட் நிற்க முடியுது இன்னைக்கு அப்படின்னா நாளைக்கு வந்து நீங்கள் ஒரு இருபது செகண்டாக ஆக்கலாம். அடுத்த பயிற்சி பார்த்தீங்கன்னா, கோயிலெல்லாம் வந்து நம்ம அடிப்பிரதட்சணம் பண்ணுவோம் இல்லையா? ஒரு காலை வச்சுட்டு இன்னொரு காலை வந்து முன்னாடி வச்ச காலோடு ஒட்டி வைப்போம். திருப்பி அடுத்த கால் வந்து அடுத்த காலோட முன்னாடி ஒட்டி இந்த மாதிரி அடிப்பிரதட்சணம் பண்ணுற மாதிரி கோயிலில் வந்து சுற்றி வர மாதிரி நம்ம வீட்டில் வந்து பதினஞ்சு அடி முன்னாடி பதினஞ்சு அடி பின்னாடி போய் வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். இது வந்து முன்னாடி போகிறது ரொம்ப முக்கியம். பின்னாடி வந்து ஒரு ஒருத்தரோட கெப்பாசிட்டி, ஏன்னா பின்னாடி நடக்கிறது எல்லாருக்கும் அது முடிகிற காரியம் கிடையாது. அதனால அது வந்து ரொம்பவும் கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் பண்ணணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த கிளாக் எக்ஸசைஸ்ன்னு சொல்கிறோம். இந்த கடிகாரம் மாதிரி நம்ம ரெண்டு காலையும் சேர்த்து வச்சுக்கிட்டு முன்னாடி இடது காலை வந்து முன்னாடி வைக்கலாம், அதே இடது காலை வந்து சைடில் வைக்கலாம், அதே இடது காலை பின்னாடி வைக்கலாம். அதே பயிற்சி வந்து நீங்கள் திருப்பி வலது காலுக்கு பண்ணலாம். வலது காலை முன்னாடி வைக்கலாம், சைடில் வைக்கலாம், பின்னாடி வைக்கலாம். இதெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கிட்டு தான் பண்ணணும். ஒருத்தர் பக்கத்தில் இருக்கும்போது மட்டும்தான் நீங்கள் பண்ணணும். இந்த மாதிரி பேலன்ஸ் எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்களுடைய பேலன்ஸ் சிஸ்டம் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஒரு காலில் நின்று பண்ணுற பயிற்சிகள் எல்லாமே வந்து உங்களோட பேலன்ஸை இன்னும் இன்னும் நல்லா ஷார்ப்பாக்கும். உங்களோட ரிஃப்ளெக்ஸை இன்னும் ஷார்ப்பாக இருக்கிறதுனால கீழே விழுற வாய்ப்புகளை நமக்கு குறைச்சி தரும். இந்த பேலன்ஸில் வந்து இன்னும் முக்கியமான ஒரு பயிற்சி பார்த்தீங்கன்னா, ஜன்னல் கம்பியை பிடிச்சிக்கிட்டு ஒரு காலில் நல்லா திடமாக நின்றுக்கிட்டு இன்னொரு காலை பக்கவாட்டில் தூக்கி கீழே வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு பத்து வாட்டி ஒரு காலில் பண்ணிவிட்டு அந்த காலை திடமாக நின்றுட்டு இன்னொரு காலை அதே மாதிரி நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு பலக்கட்டை போட்டுக்கிட்டு பலக்கட்டை மேலே காலை தூக்கி வச்சு கீழே இறக்கலாம். இந்த பலக்கட்டை வந்து நீங்கள் எல்லா சைட்லேயும் மாற்றலாம். முதல்ல பலக்கட்டை முன்னாடி வைக்கலாம், அப்புறம் சைடில் வைக்கலாம், அப்புறம் பின்னாடி வைக்கலாம். அதே மாதிரி ரெண்டு காலுக்கும் நீங்கள் மாற்றி மாற்றி பண்ணும்போது உங்களுடைய பாடியில் இருக்கிற centre of gravity, line of gravity மாறி மாறி வரும்போது நம்மளுடைய பேலன்ஸ் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட பாடி எப்படி வந்து மாற்றலாம் அப்படிங்கிறத பழகும். அது அப்போ தான் நம்ம கீழே விழும்போது கூட நம்மளுடைய அந்த ரிஃப்ளெக்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, டக்குன்னு ஒன்று ஒன்று உள்ளுக்குள்ளேருந்து தன்னிச்சையாக ஒரு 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 ஷார்ப் ரெஸ்பான்ஸ் வருது இல்லையா, அதை வந்து நம்மளால் ஷார்பன் பண்ண முடியும். இந்த மாதிரி பயிற்சிகள் பண்ணுறதுனால முதியவர்களுக்கு அவங்களுடைய ரிஃப்ளெக்ஸ், அவங்களுடைய பேலன்ஸ் எல்லாத்தையும் கூடுமான வரைக்கும் நல்லா வலுவாக்கி கீழே விழுறதை பெரும்பான்மையான அளவுக்கு குறைக்க முடியும்.
இதுவரை முதுமை இனிதாக இயன்முறை வல்லுநர் ஜி செல்வி அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.
நிகழ்ச்சியில் அடுத்து முதியோர் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளும் தீர்வுகளும் குறித்து முதியோர் நல ஆர்வலர் எஸ் எட்வின் பாபு அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
முதியோர் தன்னை போன்ற முதியோர்களோட இணைந்து ஒரு குழுவாகவும் செயல்படலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக செயல்படலாம். அதாவது எப்படி இப்போ இப்போ தமிழ்நாட்டை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா, நம்ம பெண்கள் சுய உதவி குழுக்கள் வந்து இந்தியாவுக்கே நம்ம தான் முன்னோடி. அதாவது பெண்களால் இதெல்லாம் செய்ய முடியுமான்னு நினச்சவங்க இன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த சுய உதவி குழுக்கள் மூலிமா பெரிய சமுதாய மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்காங்க. அதிகமாக படிக்காத பெண்கள் கூட இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா சொந்தமாக தொழில் செய்கிறார்கள். அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மோட்டிவேஷனையும் அவர்களுக்கு வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட்டையும் அவங்களுக்கு ஒரு கொடுத்தது வந்து இந்த சுய உதவி குழுக்கள். அதே மாதிரி தமிழ்நாட்டில் மாத்திரமே இந்தியாவில் பல மாநிலங்களில் வந்து முதியோர் சுய உதவி குழுக்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து அந்த முதியோர்கள் குழுக்கள் அவர்கள் வரும்போது வந்து ஒன்று அவர்களுக்கு அவர்களோடு இணையாக இருக்கிற மற்ற மக்களோட சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. ரெண்டாவது அனுபவம் பகிரப்படுகிறது. மூன்றாவது அந்த குழுக்கள் மூலமாக சிலர் யாராவது தொழில் செய்யணும்னு விரும்பினாங்கன்னா வந்து குழு அவங்களை உற்சாகப்படுத்துகிறது. பேங்க் ஒருவேளை அவர்களுக்கு இந்த கடன் உதவி கொடுக்கலனால வந்து சில நிறுவனங்கள் அவர்களுக்கு முன் வந்து உதவி செய்ய இருக்கிறார்கள். அதை பயன்படுத்தி கொண்டு அவர்களுக்கு திறமைக்கு ஏற்ப அவர்களுடைய உடல் எந்த அளவுக்கு ஒத்துழைக்குதோ அதற்கேற்ப அவர்கள் தொழில் செய்யும் போது ஒன்று அவர்களுடைய திறமையை பயன்படுத்தி கொள்கிறார்கள், அவர்களுடைய நேர காலத்தை பயன்படுத்தி கொள்கிறார்கள். அதன் மூலமான வருமானத்தை கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் அமைத்துக் கொள்கிறார்கள்.
அது அந்த முதியோர்கள் வெளியில் சென்று அவர்கள் வந்து தொழில் செய்யணும், அவர்கள் வந்து அவங்களுடைய திறமையை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கும்போது அந்த பொருளாதார அந்த கேப் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து குடும்பத்திலே இருந்து அவர்களை எப்படி பயன்படுத்தி கொள்ளலாம்?
எங்களுடைய அனுபவத்திலே நாங்கள் நிறைய பார்த்துருக்குறோம். எப்போ வந்து நீங்கள் முதியோர்கள் வந்து அவர்கள் தன்னிச்சையாக ஒரு தொழிலை செய்து அதன் மூலிமா ஒரு வருமானம் வரும்போது பிள்ளைகள் வந்து அந்த பெற்றோர்களை பிள்ளைகள் புறக்கணிப்பது கிடையாது. காரணம் என்னன்னா, அம்மாவோ அப்பாவோ ஒரு தொழில் செய்கிறாங்க, அவங்களுக்கும் ஒரு வருமானம் வருகிறது என்று சொல்லி அவர்கள் வந்து அந்த பெற்றோர்களோடு இருக்கிறாங்க, அவர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள், அவர்களோடு இருக்கிறாங்க. அப்படி செய்யாதவங்களை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அவங்களுக்கு எங்களுக்கு தொழில் இல்லை, நாங்கள் இரு இருக்கிறவங்க வந்து அவங்கள வந்து இப்போ அவங்க பிள்ளையை பார்த்துக்கிறாங்க, வீட்டில் இருக்கிற மற்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து அன்பெய்ட் லேபர். ஆனால் இது யாரும் ரெக்கக்னைஸ் பண்ணுறது கிடையாது, இதை அங்கீகரிப்பது கிடையாது. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, எங்கள் அம்மா அம்மா குழந்தைய பார்த்துக்கிறாங்க அவ்வளோதான் சொல்லிட்டு. இப்போ அம்மா இல்லாத பட்சத்தில் வந்து அவங்க வந்து கொண்டு போய் ஏதாவது ஒரு விடுதியில் விட்டு தான் பார்த்துக்கணும், அதுக்கு அவங்க பே பண்ணணும். ஆனால் அம்மா வந்து அதை தன்னிச்சையாக செய்யும் போது வந்து அவர்களுக்கு அந்த அங்கீகாரம் கிடைப்பது கிடையாது. அதாவது அவங்க எக்கனாமிக்காக கான்ட்ரிபியூட் பண்ணலனாலும் இந்த மாதிரி முக்கியமான, அதாவது குடும்பத்தை பராமரித்துக் கொள்வது, அவங்களுடைய பேர பிள்ளைகளை பார்த்துக் கொள்வது, வீட்டு வேலைகளை செய்வது, இந்த மாதிரி செய்யும்போது வந்து அவர்கள் பேருதவியாக இருக்கிறார்கள். பொதுவாக இப்போ இன்றைய காலகட்டத்தில் வந்து நம்ம சென்னை மாதிரி பட்டணங்களில் மாத்திரம் கிடையாது, நீங்கள் தமிழ்நாடு போல் எங்கே போனாலுமே வந்து நிறைய குடும்பங்களில் வந்து கணவன் மனைவி இரண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க.
ம்.
அதனால் வந்து அப்போ அப்போ வீட்டை பராமரித்துக் கொள்வதற்கு, வீட்டை வீட்டில் சீர் செய்வதற்கு, நாளைக்கு பேரப்பிள்ளைங்களை வந்து நல்வழிப்படுத்துவதற்கு, நல்ல ஆலோசனைகள் கொடுப்பதற்கு, அவர்களோட அரவணைச்சு போவதற்கு வந்து தாத்தா பாட்டிங்களுடைய பங்களிப்பு ரொம்ப அதிக முக்கியம். நீங்கள் அதே மாதிரி இன்னொரு ஒரு நாங்கள் எங்கள் பார்த்துருக்கிற அனுபவத்தில் இப்போ நீங்களே கூட அதை ஒற்றுக்கொள்வீர்கள் நான் நம்புகிறேன்.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பிள்ளைகள் வந்து அப்பா அம்மா கூட பாசமாக இருக்கிறதோட விட இப்போ தாத்தா பாட்டி கிட்ட தான் ரொம்ப பாசமாக இருப்பாங்க.
ஆமாங்க.
ஏன்னா அவங்க தான் ரொம்ப செல்லம் கொடுப்பாங்க.
ம்.
இவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க மாட்டாங்க, நல்வழியில் நடத்துவாங்க. ஆனால் ஆனால் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க மாட்டாங்க. அப்பா அம்மானா கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, எல்லாம் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அதனால் வந்து பேர பிள்ளைங்களுக்கே இயல்பாகவே வந்து அவங்களோட தாத்தா பாட்டி கூட அன்பாக இருக்க வேண்டும் என்று ஒரு நல்ல ஒரு குணாதிசயம்,
அதனால் பிள்ளைகள் வந்து அதை உணரணும் இல்லைங்களா? ரொம்ப ஈடுபாட்டோடு அவர்கள் வந்து செய்வாங்க, ஆத்மார்த்தமாக செய்வாங்க அந்த குடும்பத்துக்காக. அப்படிங்கும்போது அதை வந்து பிள்ளைகள் உணர்ந்து அவர்களை வந்து மதிப்பு கொடுக்கணும் இல்லைங்களா?
மதிப்பு. அது மாத்திரம் இல்லை, அதாவது வந்து சில குடும்பங்களில் வந்து பெற்றோர்களை அவர்கள் வைத்துக்கொள்ள முடியாது அப்படின்ற பட்சத்தில் பரவாயில்ல, எல்லா பிள்ளைகளும் பெற்றோர்களை தங்களோட வைத்துக்கொள்ள வேண்டும் என்பது ஒரு இயலாத காரியம். ஏன்னா அவங்களுக்கு வேலை நிமித்தமாக அவர் ஒரு ஒரு பட்டணத்தை விட்டு இன்னொரு ஊருக்கு போயிருக்கலாம், இல்லை அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ல இருக்கலாம். ரெண்டாவது வந்து பெற்றோர்களுக்கும் வந்து ஒரு ஒரு ஊராக வந்து அவங்களுக்கு செட் ஆகாது. அவங்களுக்கு பொதுவாக எங்கே அவங்க க இருக்கிறாங்களோ அதுதான் அவங்களுக்கு கம்ஃபர்டபுளான பிளேஸ்.
ம்.
அதனால் வந்து அவங்களும் வந்து லேசாக வர மாட்டாங்க. அதனால் வந்து எல்லா குடும்பத்திலையும் பெற்றோர்களை கூட வைத்துக்கொள்ள வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. ஆனால் அவர்களுக்கு செலுத்த வேண்டிய மதிப்பையும் அவர்களுக்கு செலுத்த வேண்டிய அன்பையும் அவர்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது கண்டிப்பாக பிள்ளைகளுடைய கடமையாக இருக்கிறது.
இப்போ பொருளாதார ரீதியாக நம்ம பார்த்தோம் சார். இப்போ உடல் நலம், உடல் நலத்தை எப்படி அவங்க பேணி பாதுகாக்கணும், அதில் எப்படி கவனம் செலுத்தணும் முதியோர்கள்?
உடல் நலம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் சார். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, எப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து அவர்களுக்கு உடல்நலம் ரொம்ப மோசமாகி அவங்க படுத்த படுக்கை ஆகிறாங்களோ அப்போ தான் வந்து அவர்களை பார்த்துக்கொள்வதுக்கு யாரும் ரொம்ப ரொம்ப பரிதாபமான நிலைமை. நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு நடுத்தர குடும்பத்திலையும் கூட பிள்ளைகளே பார்த்து கொள்ள வேண்டும் என்றாலும் கூட அவர்களுக்கு அவர்களால் அந்த அளவுக்கு பணம் செலவு பண்ண முடியாது. அதனால் முதியோர்கள் என்ன பண்ணணும்னா வந்து முதலாவது வந்து ஆரோக்கியமாக அவர்கள் இருக்க வேண்டும். ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் அவர்கள் முதலாவது சரியான உணவை உட்கொள்ள வேண்டும். அடுத்தது வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அவங்களுக்கு இருக்க வேண்டும். ரெகுலராக வந்து அவங்க ஹெல்த் செக்கப் பண்ணிக்கணும். செஞ்சு கொண்டு அவங்களுக்கு என்ன வியாதி இருக்கிறதோ அந்த வியாதிக்குரிய மருந்துகளை அவர்கள் சரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்ம வந்து ஆரம்பத்தில் நம்ம பேசணும், அதாவது வந்து நம்மளுக்கு வந்து மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் வந்து நம்மளுக்கு அது வந்திருக்கிறது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஆனால் அதனுடைய நீங்கள் நெகட்டிவ் சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணமாக வந்து ஒரு முப்பது வயது ஆண்டுகளுக்கு முன்பாக நீங்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் ஒருத்தருக்கு வந்து அறுபது வயதில் வந்து ஒரு ரத்த கொதிப்பு வியாதி வருதுன்னா அவர் எண்பது வயது வரைக்கும் வாழ்கிறார் வைத்துக்கொள்வோம். அப்போ வந்து இருபது வருஷம் வந்து அவர்கள் வந்து அந்த மருந்தை சார்ந்து வாழ்கிறார்கள்.
ம்.
ஆனால் இதே வந்து இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் வந்து நாற்பது வயதுல அவர்களுக்கு அந்த ரத்த கொதிப்பு வருகிறது என்றால் அவர்கள் தொண்ணூறு வயது வரைக்கும் வாழ்ந்தால் ஐம்பது வயது வந்து அவர்கள் மருந்து மாத்திரைகளை சார்ந்து வாழ வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. ஸோ நம்ம அது வந்து குவாலிட்டி ஆஃப் லைஃப் என்று சொல்கிறோம். அதான் நம்ம எவ்வளோ ஆண்டுகள் வாழ்கிறோம் என்பது முக்கியம் கிடையாது, நம்ம வாழ்கிற வாழ்க்கை எப்படி வாழ்கிறோம் என்பது தான் நம்ம முக்கியம். அதனால் வந்து இப்போ ஐம்பது வயது வந்து நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவங்க வந்து ஒரு மெடிக்க மெடிசன் டிபெண்டன்சி என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதாவது மருந்தை சார்ந்து அவர்கள் வாழ வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறாங்க. அது வந்து அவர்களுக்கு ஒரு பெரிய சுமை. அது அது மாத்திரமல்ல, அப்படி அவர்கள் வெகு நாட்கள் மெடிசன்ஸ் எடுக்கும்போது அதற்குரிய பக்க விளைவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே சரியான நேரத்திலே அவர்கள் உடல் நலத்தை கவனித்துக் கொண்டு அவர்களுக்கு என்ன வியாதி இருக்கிறது என்பதை அவர்கள் கண்டுபிடித்து அதற்குரிய சரியான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னொன்று, பெரியவர்கள் நாங்கள் எங்கள் அனுபவத்தை நாங்கள் பார்க்குறது என்னென்னா வந்து அவங்க ஒரு கோர்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் அவங்க எடுக்கிறது கிடையாது. கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா வந்து அலோபதி எடுப்பாங்க. அப்புறம் இல்லை என்னுடைய சொந்தக்கார் சொன்னார் எனக்கு வந்து ஹோமியோபதி இருக்குன்னு சொல்லிட்டு ஹோமியோபதி கொஞ்ச நாள் போவாங்க. அதுக்கப்புறம் யுனானிக்கு போவாங்க. இப்படி மாறி அப்படி போகவே கூடாது. அது வந்து பல கேடுகளை விளைவிக்கக்கூடும். நீங்கள் வந்து முதல்ல அவர்கள் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா அவங்களுக்கு அவங்களுடைய உடம்பை பற்றி தெரியும்.
இதுதான் சரியாக இருக்கும் அப்படின்ட்டு அவங்களா முடிவெடுக்கணும்.
ஆமாம், இது சரியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன கோர்ஸ் ஆஃப் மெடிசன்ஸ் எடுக்கிறாங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்களோ அதிலே அவர்கள் நிலைத்திருக்க வேண்டும். மாறி மாறி எடுக்கக்கூடாது. அது பலவிதமான பக்க விளைவுகளை மாத்திரம் கிடையாது, அது பலவிதமான டேஞ்சரஸ் ரிசல்ட்ஸையும் கொண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதனால் இப்போது அந்த உணவு, உடற்பயிற்சி, அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் இதில் வந்து கவனம் செலுத்தணும் இல்லைங்களா?
ஆமாம். அதே மாதிரி ஒரு வேளை அவங்களுக்கு வந்து ஆண்களாக இருந்தால் புகைப்பிடிக்கிற பழக்கமாக இருக்குது, இல்லைன்னா மது அருந்த பழக்கமாக இருக்கிறது, இப்போ பெண்களாக இருந்தால் இந்த புயலை போடுகிறது இருக்கிறது, அந்த மாதிரி அவர் இருந்தாலும் அதை வயதாக வயதாக அதை அதை அவர்கள் வந்து புறக்கணித்து அதை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா உடலில் பல நலன் இருக்கும்போது செஞ்சாங்க, ஆனால் இப்போ அதை செய்யும்போது வந்து அதுக்குரிய பல பக்க விளைவுகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அதை வந்து அவங்க அவாய்ட் பண்ணுவதற்கான நல்ல இந்த காலகட்டத்தில் நிறைய ஆலோசனை கொடுப்பதற்கு நான் அநேகர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கவுன்சிலர் கிட்ட போய் அவங்க அதை எடுத்துக்கொண்டு அதிலிருந்து அந்த பழக்கங்களிலிருந்து அவங்க விடுபடுவது அவங்களுக்கு சிறந்த ஒரு வழியாகும்.
இப்போது முதியோர் உடல்நல பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவே அந்த மருத்துவமே ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருக்கு இல்லைங்களா?
ஆமாம் சார். குழந்தைங்களுக்கு எப்படி பீரியாடிக் என்று இருக்கிறதோ அதே மாதிரி ஜீரியாட்டிக் என்று இருக்கிறது, அதாவது முதியோருக்கான மருத்துவ வசதிகளுக்கு. ஆனால் இன்னுமே வந்து இந்தியாவில் அது வந்து ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்கிறது.
ம்.
ஏன்னா இன்னுமே வந்து எல்லா மாநிலங்களிலும் இல்லை. அதுலேயும் நம்ம தமிழ்நாடு முன்னோடி. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா முதல் முதலாக ஜீரியாட்டிக் டிபார்ட்மெண்ட், அதாவது முதியோர்களுக்கான முதியோருக்கான மருத்துவ நலனை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து நம்ம தமிழ்நாடுல தமிழ்நாடு அதுவும் நம்ம சென்னையில் இருக்கிற அரசு மருத்துவமனையில் தான் துவக்கப்பட்டது. இன்றும் அது இருக்கிறது. இது அதனுடைய விளைவு இத்தனை ஆண்டுகள், ஒரு கடந்த ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகள் அவர்கள் அங்கே அங்கே ஒரு டிபார்ட்மெண்ட்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொடுத்ததனுடைய விளைவு தான் நம்மளுக்கு இப்போ வந்து நேஷனல் சென்டர் ஆஃப் ஏஜிங் என்று கிண்டியில் அமைஞ்சிருக்கிறாங்க. அது வந்து ஒரு இரநூறு படுக்கை வசதிகளை கொண்ட முதியோர்களுக்கான விசேஷித்த மருத்துவமனை.
ம்.
இப்போ ஜிஹெச்சில் இருக்கிறது வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டு தான் அது உங்களுக்கு அது. ஆனால் இங்கே வந்து இங்கே கிண்டியில் வந்து சென்டர் ஆஃப் ஏஜிங் வந்து முழுக்க முழுக்க முதியோர்களுக்கான தனிப்பட்ட மருத்துவ வசதிகளை கொண்டது. அங்கே ரொம்ப டெடிக்கேட்டான டீம் ஒர்க் பண்ணுறாங்க. Full fledged hospital இன்றைக்கி அநேகருக்கு தெரிஞ்சிருக்குது, தெரியாதவர்களும் அதை பயன்படுத்தி. ஏன்னா அது வந்து சென்னையில் இருக்கிறவங்க, இப்போ நீங்கள் ஜிஹெச்சில் அந்த ஜீரியாட்டிக் டிபார்ட்மெண்ட் இருக்கும்போது பார்த்தா பொதுவாக சென்னையில் இருக்கிறவர்கள் மட்டும்தான் வந்தாங்க. ஈவன் செங்கல்பட்டு காஞ்சிபுரத்தில் கூட யாரும் வரமாட்டாங்க, ஏன்னா அது தூரம் அப்படின்ற மாதிரி.
ம். ம்.
ஆனால் இப்போ இங்கே வந்த பிறகு அரியலூர்லன்னு வந்து அட்மிட் ஆயிருக்காங்க, திருநெல்வேலியிலன்னு வந்து அட்மிட் ஆகிருக்கிறாங்க, இதை பற்றி கேள்விப்பட்டு வந்திருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு மருத்துவ வசதிகள் கொண்டது, எல்லா வசதிகளையும் கொண்ட அங்கே இருக்கிறது, இன்க்ளூடிங் சர்ஜரி.
இதுவரை கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் முதியோர் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளும் தீர்வுகளும் குறித்து முதியோர் நல ஆர்வலர் எஸ் எட்வின் பாபு அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் எஸ் முருகேசன் அவர்கள்.
நேயர்கள் இதுவரை கேட்ட நிகழ்ச்சி கனிந்த வாழ்வு.